நம்ம இப்போ நிற்கிற ஒரு இடம் வந்து என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மகாகனி, கயா மகாகனி, சாதா மகாகனி. ஒரு கஸ்டமருக்கு நாங்கள் எட்டாயிரம் கன்று கொடுத்தோம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னக்குட்டி. இது கோயில்பட்டி பக்கத்தில் வைகோ அவர்களுடைய ஊர், இது கலிங்கப்பட்டி. சரியா? அவர் வந்து ஒரு எட்டாயிரம் கன்று எடுத்துகிட்டு போனார். அவருடைய ரிலேஷன் தான் அவர். இதில் வந்து ஒரு எட்டாயிரம் மகாகனி வச்சுருக்கோம். இந்த எட்டாயிரம் மகாகனியும் எவ்வளவு அழகாக வளர்த்துருக்காங்க அப்படின்றது தான் கான்செப்ட். இந்த தண்டு காமிப்பாங்க, வாப்பா. இந்த தண்டு பாருங்க, ஒரு ஆள் பிடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய தண்டு. ஒரு வருஷத்தில் இவ்வளவு அழகாக என்ன செஞ்சுருக்காங்க அவங்க, அருமை என்ன செஞ்சுருக்காங்க, வளர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மரமும் ஒரு, இப்போ என் ஹைட்டை பாருங்க, இது என்ன ஹைட் இருக்குன்றதை பார்த்துக்காங்க. நான் கை மேலே தூக்கியிருக்கேன், என்ன ஹைட் இருக்குன்றதை பார்த்துக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக என்ன செஞ்சுருக்கு இந்த மரம், வளர்க்கப்பட்டிருக்கு. குறைஞ்சபட்சம் பன்னெண்டு அடி இருக்கும் இது. சரியா? ஒரு வருஷத்தில் பன்னெண்டு அடி இருக்குது. இவங்க அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு என்ன செய்ய போகிறோன்னா, இதில் வந்து ஒரு எட்டாயிரம் எட்டாயிரம் மகாகனி இருக்குது. இதில் என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ ஒரு இந்த ஊடையில் நடுவே கஸ்டமர் கேட்டிருக்காங்க, இந்த ரெண்டுக்கும் நடுவில் என்ன செய்யணும், நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா மங்களப்பாக்கு நட போகிறோம். இதில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கன்று மங்களப்பாக்கு நட போகிறோம். மங்களப்பாக்கு நாளைக்கு வந்து இறங்கும். மங்களப்பாக்கு நடுறதுக்காக வேண்டி என்ன செஞ்சுருக்காங்க சார் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விவசாய நண்பர்களை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன செய்யணும், நீங்கள் இந்த இந்த பதிவை பார்த்துட்டு இதே மாதிரி விவசாயத்துக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுங்க. நீங்கள் இப்போ நம்ம நிற்கிறது வந்து அதே மகாகனி தோட்டம் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கயா மகாகனி. இந்த கயா மகாகனியுடைய சைஸை பாருங்கள், ஹைட்டையும் பாருங்கள்.
ஒன் இயர் ஆகுது.
ஒன் ஒரு வருஷத்துக்கு கன்று தான் இது.
தீபாவளி டயத்தில் வாங்கி
ஆமாம், ஒன்று ஒரு வருஷத்துக்கு கன்று தான் இது. வந்து இதனுடைய ஹைட்டு குறைஞ்சபட்சம் அப்படியே ஒரு பதினஞ்சு அடி போயிருக்கு. அப்போ இவங்க இந்த ஃபார்மருடைய ஒரு கான்செப்ட் என்னென்னா, இந்த சார் வந்து நல்லா என்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்த கண்களை வந்து பராமரிச்சிருக்காங்க. சொட்டு நீர் போ பாசனம் போட்டு பியூட்டிஃபுல்லாக என்ன செஞ்சுருக்காங்க, பராமரிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மகாகனி வாங்க. மகாகனி நம்ம நாட்டுக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் நல்ல பிரயோஜனமாக இருக்கும். Thank you so much.
Sir, இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். எனது சொந்த ஊர் வந்து வைகோ தலைவர் ஊர் கலிங்கப்பட்டி. எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணசாமி நாயக்கர், என்னுடைய பேர் வந்து மன்மதன். பட் தலைவரும் வைகோ தலைவரும் வை ரவிச்சந்திரன் நீங்கள் மரங்களை வைப்பான்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணாங்க. அவங்க குடும்பம் வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக நீ மரத்தை வை அப்படின்னு சொல்லி வற்புறுத்தினாங்க. அதனுடைய பேரில் நான் வச்சேன். இன்றைக்கி அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
Thank you so much sir.
வாழ்த்துக்கள்.
இதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மரம் வைக்கிறதுனால நம்ம நாட்டுக்கு என்னச்சுன்னா நல்ல மழை பெய்யும்.
ஆ
அதுதான் முக்கியமாக தேவை. ஒரு ஒரு முக்கியமாக தேவை என்னென்னா, நம்ம நாட்டுக்கு மழை பெய்யணுமா?
உண்மை உண்மை உண்மை.
இன்றைக்கி நம்ம வறண்டு ரொம்ப வறண்டு போய் கிடக்கிறோம்.
ஆ
மழை பெய்யணுமா? விவசாயம் பண்ணுங்க, மரங்களை நடுங்க, பிள்ளைகளுக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுங்க. Thank you so much.
இன்னொன்று, இந்த அண்ணா சொல்லி எனக்கு வந்து பாக்கு கன்று வந்து இப்படி இப்படி நட்டுங்க, இந்த முறையில் நட்டுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதையும் கொண்டு வர கொண்டு வந்து ஏற்பாடு பண்ணி நட்ட போகிறேன். முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்கிறாரு நம்ம அண்ணன்.
Thank you so much sir. Thank you sir.
ரொம்ப அவங்கள சந்தோஷப்படுத்துகிறேன்.
<laughs>
இவங்க சொல்ல கேளுங்க. நான் இவங்களை நேரில் பார்த்துருக்கிறேன். எல்லா விஷயத்துலேயும் எனக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. எனக்கு நூற்றுக்கு நூறு ஒரு அன்பையும் ப ஒரு பண்பையும் ஒரு தொழில்நுட்பத்தையும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் இதை வந்து முக்கியமாக எல்லோரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு நாட்டை முன் முன்னேற்றத்துக்கு கொண்டு வருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய முக்கியமான இது நியூஸ் என்னன்னு சொல்கிறேன்னா, இந்த விவசாயத்தில் இது ஒரு முன்னோடியாக இருக்கணும். எல்லா ச எல்லா சம்சாரிகளும் முன்னோடியாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. நன்றி சார். Thank you sir.